ஓம் ஸ்ரீ மகரிஷி சிவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி நவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி திருமூர்த்தி பகவான் நமோ நமக.
போன பகுதியில் நமக்கு மறுபிறவி உண்டா இல்லையா என்பதை பற்றி அறியும் வழிகளை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் சாபநிவர்த்தி பற்றி பார்ப்போம்.
வணக்கம். நிறைய நபர்கள் சாபநிவர்த்தி எப்படி செய்வது என்பது பற்றி கேட்டிருந்தார்கள். அதில் சில நபர்கள் நேரடியாக செய்து காண்பீர்கள் என்று கேட்டிருந்தார்கள். அதற்காக நாங்கள் பல முயற்சிகளில் ஈடுபட்டோம். ஆனால் இந்த காலம் வெயில் காலம் என்பதனால் ஒரு மூலிகை கூட கிடைக்கவில்லை. அதனால் நாங்கள் சாபநிவர்த்தி பற்றி இன்றைக்கு பேசுகிறோம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேளுங்கள், நாங்கள் பதிலளிக்கிறோம். அதாவது முதலில் மூலிகைக்கு சாபநிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் அந்த மூலிகையை சுற்றியுள்ள அருகிலுள்ள சில செடிகளை நீக்க வேண்டும். பின்பு வெறும் வெள்ளை நூல்கண்டை எடுத்து அதில் தேவையான அளவு நூலை எடுத்து மஞ்சள் தடவி கடவுள் முன் 11 நாட்கள் வைத்து பூஜை செய்ய வேண்டும். பின்பு பூஜை செய்யப்பட்ட இந்த காப்பை செடியின் கட்ட வேண்டும். கட்டின பிறகு எலுமிச்சைப்பழம் 2 துண்டாக வெட்டி அதில் குங்குமம் வைத்து செடி மூலிகைக்கு படைக்க வேண்டும். படைத்து இந்த காப்பு கட்டின பிறகு 3 நாட்கள் அப்படியே விட வேண்டும். 3 நாட்களுக்கு பிறகு எந்த செடிக்கு சாபநிவர்த்தி செய்ய வேண்டுமோ அந்த செடிக்கு கிழக்கு முகமாக நின்று 3 தடவை இந்த மந்திரத்தை கூற வேண்டும். அதாவது ஆனை முகனை அனுதினம் மறவேன், அகஸ்தியர் சாபம் நசிநசி, 18 சித்தர் சாபம் நசிநசி, தேவர்கள் சாபம் நசிநசி, மூவர்கள் சாபம் நசிநசி, மூலிகை சாபம் முழுவதும் நசிநசி. அதாவது ஆனை முகன் என்றால் அனைவருக்கும் தெரியும் விநாயகர். எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் விநாயகரை நினைத்தான் தொடங்க வேண்டும். ஏனென்றால் அனைத்து கடவுளுக்கும் மூலப்பொருள் விநாயகர். இரண்டாவது அகஸ்தியர். அகஸ்தியர் என்றாலே அனைவருக்கும் தெரியும், சித்தர்களின் முதன்மையானவர் அகஸ்தியர். அதன் பிறகு 18 சித்தர் சாபம் நசிநசி, அதுவும் அனைவருக்கும் தெரியும். தேவர்கள் சாபம் நசிநசி, மூவர்கள் என்றால் விஷ்ணு, சிவன், பிரம்மன். மூலிகை சாபம் முழுவதும் நசிநசி என்று 3 தடவை கூறி அந்த செடியை வணங்கி விபூதியை அந்த செடியின் மீது தூவ வேண்டும். பின்பு கடவுளை நினைத்து அந்த மூலிகையை நன்கு வணங்க வேண்டும். பின்னர் இந்த மூலிகைக்கு பிராண சக்தியை கொடுக்க வேண்டும். பிராண சக்தியை கொடுத்த பிறகுதான் இந்த மூலிகைக்கு உயிர் பிறக்கும். பிராண சக்தியை கொடுத்த மூலிகைகள் நீண்ட நாட்கள் வாடாமல் அப்படியே இருக்கும். இந்த பிராண சக்திக்கான பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை 108 தடவை கூற வேண்டும். அதாவது ஓ மூலி மகா மூலி ஜீவ மூலி உன்னுயிர் உன் உடலில் நிற்க சிவா. ஓ மூலி மகா மூலி ஜீவ மூலி உன்னுயிர் உன் உடலில் நிற்க சுவா. இந்த மந்திரத்தை 108 தடவை கூறி அந்த மூலிகையை வணங்கி மூலிகையை பிடுங்க வேண்டும்.
முக்கியமான குறிப்பு, மூலிகையை பிடுங்கும் பொழுது இந்த சுண்டு விரல் மூலிகையின் மீது படக்கூடாது. மேலும் மூலிகைக்கு எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது. நகங்கள் மூலிகையின் மீது எந்த ஒரு காயத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. இந்த மூலிகையை பிடுங்கும் பொழுது அருகில் உள்ள மண்களை தோண்டி இந்த காப்பு கட்டின அந்த கயிறை பிடித்து இழுக்க வேண்டும். இழுத்த பிறகு அந்த மூலிகை வந்துவிடும். பிறகு சாபநிவர்த்தி முழுமையடைந்துவிடும். பிறகு அந்த மூலிகையை நீங்கள் எந்த உபயோகத்தினாலும் உபயோகிக்கலாம். அதற்கு உயிர் இருக்கும். நாளை இன்னொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். சித்தர் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாழ்க தமிழ், வளர்க சித்தர் அருளிய ஜாலங்கள்.